சேம் கேமரா, சேம் லைட், எல்லாமே சேம் எக்யூப்மெண்ட், 90,000 பே பண்றேன். அதுக்கு அடுத்தது 80,000 பே பண்றேன். அதுக்கப்புறம் 70,000 பே பண்றேன். சேம் எக்யூப்மெண்ட் தான் எல்லாமே. ஆனா பிரைஸ் ஏன் ஒரு டிஃபரன்ஸ் அப்படின்னா, மிடில் மேன் கமிஷன்ஸ் வந்து நிறைய போகுது. அது வந்து கொஞ்சம் இந்த யூனியன்ஸ்லாம் சேர்ந்து கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா ப்ரொடியூசருக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டா இருக்கும். ஏன்னா எல்லாரும் சேலரி வாங்குறாங்க இல்லையா? சேலரி வாங்கினதுக்கு அப்புறம் எதுக்கு அந்த கமிஷன்? ஸோ சங்கர் சாருக்கு ஒரு ரெக்வஸ்ட், கவர்மெண்ட்ல வாங்குற லஞ்சம் மட்டும் இல்லை சார், இதையும் சேர்த்து ஏதாவது படத்துல காமிங்க, எஃபெக்டிவா இருக்கும். ஓகே, ஸோ அந்த மாதிரி எல்லாத்துலயுமே இருக்கு சார். ஆக்சுவலா உங்க எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இதை நான் வாய்ஸ் அவுட் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறேன். அதனால யூனியன்ஸ் நான் ஆல்ரெடி இவர் நம்ம பெப்சி யூனியன் தலைவர் அவர்கிட்ட ஒரு தடவை பேசினேன். இதை பத்தி இல்லை, ஜென்ரலா பேசினேன். ரொம்ப நல்ல மனுஷன் அவரு. ஸோ அவரோட பார்வைக்கு இந்த வீடியோ போச்சு அப்படின்னா அவர் இது கொஞ்சம் இன்வால்வ் பண்ணி ப்ரொடியூசர்ஸ், புது புது ப்ரொடியூசர்ஸ் நிறைய பேர் வராங்க இல்லையா, எல்லாருமே சொல்லுவாங்க ப்ரொடியூசர்ஸ், புது ப்ரொடியூசர்லாம் வந்தா அவங்களை நம்ம என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கல்ச்சர் இங்க இருக்கான்னு கேட்டா எஸ் இருக்கு, பட் not to extend. ஒரு சர்டன் லிமிடேஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், படத்துக்கு வந்து இன்னும் எஃபெக்டிவா செலவு பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட் பே பண்றேன், இப்போ நீங்க வேலை செய்றீங்க, நான் உங்களுக்கு ஒரு காசு தரேன் அப்படின்னா, உங்களுக்கு நான் 100 ரூபா தரேன் அப்படின்னா அந்த 100 ரூபா உங்களுக்கு தான் வரணும், வேற யாருக்கும் அதுல பாதி போக கூடாது. ஏன்னா அவங்க வேலை செய்யறதுக்கும் நான் காசு தரேன். ஓகே, சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க சார். இன்னும் எஃபெக்டிவா படம் பண்ணலாம். நெக்ஸ்ட் படம் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நான் விட மாட்டேன், நான் கண்டிப்பா நெக்ஸ்ட் படத்துல இன்னும் இறங்கி, எனக்கு இதுவே எனக்கு எப்படி தெரிஞ்சுது, ஃபர்ஸ்ட் யூனிட் பார்க்கும்போது டே எதுக்குடா கமிஷன் பே பண்றீங்கன்னு சொல்லி நான் ஸ்டாப் பண்ணேன். பட் அது கடைசி வரைக்கும் அது வந்துட்டே தான் இருக்கு. என்னன்னா அமௌண்ட் கம்மியாகுது, பட் அது போயிட்டே தான் இருக்கு. மேபி அவங்க ஒர்க்கு கண்டினியூ பண்றதுக்காக அது பண்றாங்களா என்னன்னு தெரியல. இது ரொம்ப நார்மலைஸா இருக்கு. இப்ப லஞ்ச் எப்படி நார்மலா இருக்கு, அந்த மாதிரி இதுவும் வந்து நார்மலா இருக்கு. இது நார்மல் விஷயம் கிடையாது. This is an abnormal thing. ஏன்னா இதுல இருக்கிற ஒரு ஒரு ரூபாயும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு, 10-15 வருஷமா. அது அவ்வளவு ஈஸியாலாம் நான் வந்து விட்டுற மாட்டேன், ஈஸியா எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் படத்துல நான் இன்னும் ஸ்ட்ரிக்டா இருப்பேன், ட்ரூ கார்பரேட் காட்டுறேன். Okay, so.